வணக்கம் மகளே. மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தா நகருக்கு வடக்கே ஆக்ரிதோலா என்ற இடத்தில் ஹிக்லி ஆற்று பகுதிக்கு இரண்டு பெண்கள் டாக்ஸி ஒன்றில் வந்து இறங்கினர். அவர்களின் கையில் நீல நிற சூட்கேஸ் ஒன்றும் இருந்துள்ளது. அவர்கள் அதனை ஆற்றுக்குள் தூக்கி வீச முயன்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் இருந்தவர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி சூட்கேஸில் என்ன உள்ளது என கேட்டுள்ளனர். அதற்கு அவர்கள் தாங்கள் வளர்த்து வந்த நாயின் இறந்த உடல் இருக்கிறது என தெரிவித்துள்ளனர். ஆனால் சூட்கேஸை திறந்து காட்ட கூறிய போது அவர்கள் தயங்கியபடி நின்றுள்ளனர். இதில் சூட்கேஸை திறந்து பார்த்தபோது சுற்றியிருந்தவர்களை அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உள்ளே ஒரு பெண்ணுடைய மனித உடல் பாகங்கள் இருந்துள்ளது. அவற்றை ஆற்றில் வீசி செல்வதற்காகவே இந்த இரண்டு பெண்களும் வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு உடனடியாக தகவலும் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் வந்து அந்த இரண்டு பெண்களையும் விசாரித்தனர். மேலும் அவர்களிடம் உள்ளூர் பயணிகள் ரயில் டிக்கெட் ஒன்றும் இருந்துள்ளது. அதன் பின் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இரு பெண்களும் பால்குனி கோஷ் மற்றும் அவரது தாயாரான ஆர்த்தி கோஷ் என தெரிய வந்துள்ளது. சூட்கேஸில் இருந்த பெண்ணின் உடலானது பால்குனி கோஷின் மாமனாரின் சகோதரியான ஐம்பத்தைந்து வயது பெண்ணான சுமிதா கோஷுடையது என அடையாளமும் காணப்பட்டுள்ளது. அசாமின் கோஷாட்டை சேர்ந்த சுமிதா தனது கணவரிடமிருந்து பிரிந்து பிப்ரவரி பதினோராம் தேதி முதல் கொல்கத்தாவில் உள்ள பால்குனி மற்றும் ஆர்த்தி கோஷ் இருவருடனும் வசித்து வருவதாக போலீசில் வட்டாரங்கள் தெரிவித்தன. பால்குனியும் தனது கணவரை பிரிந்து தாயுடன் வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் மாலை பால்குனி சுமிதா இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பால்குனி சுமிதாவை சுவரில் தள்ளியதில் அவர் மயக்கமடைந்துள்ளார். அவர் சுயநினைவை திரும்பியதும் மீண்டும் சண்டை ஏற்பட்டுள்ளது. அப்போது பால்குனி சுமிதாவின் முகம் மற்றும் கழுத்தில் செங்கலால் தாக்கி கொலை செய்திருக்கிறார். பின்னர் உடலை வெட்டி சூட்கேஸில் வைத்து தாயும் மகளும் பாராசாத் காஜிபாராவில் இருந்து சிட்லாவுக்கு சூட்கேஸுடன் ரயிலில் பயணம் செய்து அங்கிருந்து ஒரு டாக்ஸியை பிடித்து உடலை குமார்துல்லி காட் கங்கை நீரில் அப் அப்புறப்படுத்த முயன்றுள்ளனர். இது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்திருக்கிறது.